ஓம் சாந்தி. PK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 6, 2025. சுயம் பகவான் பரம சத்குருவாகி நம் அனைவருக்கும் ராஜயோகத்தினை கற்பித்திருக்கின்றார். நமது அதிர்ஷ்டத்தினை எண்ணி ஆனந்தமடைவோம். சுயம் பகவான் நமக்கு படிப்பிக்க வந்திருக்கின்றார். அவர் நமக்கு யோகத்தின் ஆழமான கல்வியினை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமது உறங்கிக் கிடக்கும் சக்திகளை அவர் விழிப்படைய செய்திருக்கின்றார். உறங்கிக் கொண்டிருக்கும் நமது தூய சம்ஸ்காரங்களை விழிப்படைய செய்திருக்கின்றார். நீ மிகுந்த சக்திசாலியாவாய், நீ பரம தூய்மையானவனாவாய், நீ இவ்வுலகின் மகான் ஆத்மா ஆவாய் என்றெல்லாம் நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார். நாமோ மறதியின் உறக்கத்திலிருந்தோம். பாபா வந்து நம்மை எழுப்பியிருக்கின்றார். நீங்கள் முழுவதுமாக விழிப்படைந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அனுதினமும் எழுந்த பின்பு மீண்டும் ஒரு முறை தன்னைத்தான் விழிப்படையச் செய்ய வேண்டும். மிக நல்ல முறையில் உறங்கிக் கிடக்கும் சக்திகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும். எழுந்திரு. நமக்குள் உறங்கி கிடக்கும் தூய்மை தன்மையினை விழிப்படையச் செய்ய வேண்டும். இந்த மிக உயர்ந்த காரியத்தினை அனுதினமும் அதிகாலையில் நாம் செய்ய வேண்டும். எழுந்தவுடனேயே பாபாவுக்கு குட் மார்னிங் கூறிவிட்டு பல சுயமரியாதைகளை நினைவுபடுத்திக் கொள்வோம். இந்த சுயமரியாதைகள் உறங்கிக் கிடக்கும் நமது உயிரோட்டத்தன்மையை விழிப்படையச் செய்யக்கூடியவையாகும். இவையே நம்மை உயர்ந்தவராக ஆக்கக்கூடியவையாகும். நாம் பாபா என்னை நினைவு செய்யுங்கள் என்றுதானே கூறுகிறார், சுயமரியாதைகளை நினைக்க வேண்டிய அவசியமில்லை என்று எண்ணக்கூடாது. பாபாவின் நினைவால் தான் பாவங்கள் அழியும். ஆனால் சுயமரியாதை பயிற்சி செய்வதனால் நாம் அனைத்து குணங்களும் சக்திகளும் நிரம்ப பெற்றவராக ஆகிவிடுவோம். வெறும் யோகத்தை தந்தையிடம் செலுத்துவதால் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும், அதில் சந்தேகமில்லை. ஆனால் விதவிதமான அனுபவங்களும் நமக்கு தேவையாகும். நமது தேவ சொரூபத்தை நினைவு செய்தால் தெய்வீகத்தன்மை அனுபவமாகும், மிகுந்த ஆனந்தம் அனுபவமாகும். நமது சுகத்தின் நாட்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்று தோன்றும். நாம் எப்படி இருந்தோம்? ஹீரோ நடிகர்களாக இருந்தோம். இதன் தெளிவான அனுபவம் ஏற்படும். நமது பூஜைக்குரிய சொரூபத்தை நினைப்பதனால் எந்த தேவி தேவதைகளுக்கு நாம் பூஜை செய்தோமோ அவர்கள் நாமே தான் என்ற அனுபவம் ஏற்படும். அப்போது நமது சொரூபத்தில் எத்தனை தெய்வீக தன்மை, எத்தனை ஜொலிப்பு, எத்தனை அமைதி, மேலும் எத்தனை தூய்மை தன்மை இருக்கின்றது. இது நானே ஆவேன் என்ற ஆன்மீக போதை இருக்கும். இதைத்தான் மனிதர்கள் சோகம், ததத்துவம் என்றெல்லாம் பக்தி மார்க்கத்தில் நினைவு செய்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த தவறு என்னவென்றால் தன்னைத்தான் பகவான் என்று நினைத்து கொண்டதுதான். நான் தான் தேவதையாக இருந்தேன், மீண்டும் நான் தேவதையாகப் போகிறேன் என்பதுதான் ஹம்சோ சோஹம் என்ற மந்திரத்தின் உண்மையான அர்த்தமாகும். எனவே அனுதினமும் தன்னைத்தான் விழிப்படையச் செய்வோம். நமது உயர்ந்த தன்மைகளை சுயத்திற்கே நினைவுபடுத்திக் கொள்வோம். நமது சக்திகளை தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். இதன் மூலம் நான் தான் சக்தி வாய்ந்தவன், இந்த பிரச்சனைகளும் பாதகமான சூழ்நிலைகளும் சக்தி வாய்ந்தவை அல்ல, நானே பெரியவன், இந்த விஷயங்களெல்லாம் சிறியவையாகும் என்ற அனுபவம் ஏற்படும். எனவே இன்று முழு நாளும் தன்னைத்தான் விழிப்படைந்த நிலையில் வைப்போம். மறதியின் உறக்கத்தில் உறங்கவிடக்கூடாது. நினைவு செய்வோம், எனது 84 பிறவிகளின் விளையாட்டு முடிவடைகிறது. சுயம் பகவான் என்னை அழைத்து செல்ல வந்திருக்கிறார். நான் அனைத்தையும் விட்டுவிட்டு வீட்டிற்கு சென்றாக வேண்டும். எனவே பயிற்சி செய்வோம். இந்த உடலை விட்டுவிட்டு ஆத்மாவாகிய நான் எனது வீட்டிற்கு பறந்து செல்கிறேன். மெல்ல மெல்ல நான் பறந்து செல்கிறேன். பரந்தாமத்தை அடைந்து விட்டேன். இது எனது வீடாகும். இங்கே முழுமையான அமைதியும் நிம்மதியும் இருக்கின்றது. ஓய்வு கிடைக்கின்றது. முழுமையான சுகமும் அமைதியும் இருக்கின்றது. சிறிது நேரம் அங்கே நிலைத்திருப்போம். பின்னர் அங்கிருந்து கீழே இறங்குவோம். எனது உடலிற்கு வந்துவிட்டேன். புருவ மத்தியின் குடிலிற்கு வந்துவிட்டேன். இவ்வாறு போவது மற்றும் வருவதை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.